வழக்கமாக யோக நிலையில் ஒரு மணி உண்டு. மூலாதாரத்தில் 51 அக்கரங்கள், இடகலை, பிங்கலை, சுழுமுனை. யார் ஒருத்தர் மூலாக்கினியை எழுப்ப தெரிகிறாங்களோ அவங்க தங்களுடைய முழு ஆற்றலை மூல ஆற்றலிலிருந்து, ஆண் பெண் இருபாலருக்கும் இது பொருந்தும். மூலாதாரத்து 3 எழுகணலை காலால் எழுப்பும் கருத்தினை அறிவித்து, கால்னா காற்று, கால்னா இரண்டு கால் பெருவரல்லையும் உண்டான ஒரு ரகசியம் இருக்கு. எல்லாருக்கும் இந்த ஆற்றல் இருக்கு. நாம் அதை உணர தெரியல, அனுபவிக்க தெரியல. நம்ம புறச்சிந்தனையில் மனதையும் உடலையும் உணர்வையும் செலுத்தி நம்ம அகமுகமாக அதை திருப்ப தெரியல. அப்போ அது மாதிரி நீங்கள் திருப்புனீங்கன்னா நீங்கள் எல்லாரும் இந்த நவமணி முதலிய நலமெல்லாம் தரும் ஒரு சிவமணி எனும் அருட்செல்வ மாமணி, இந்த மணியை நம்ம எல்லாருமே படலாம். ஒவ்வொரு ஆன்மாவும் தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை உச்சந்தலை வரைக்கும் எடுத்துட்டு போனால் அதற்கு மேலே இறைவனே கருணை பண்ணுவான். இது வரைக்கும் நாம் முயற்சி, சரணாகதி, இது ரெண்டும் நம்மகிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னால் இறைவன் கருணையால் இரும்புதரும் மனத்தேனை ஈர்த்து, அவனை ஈர்த்து பற்றி பிடித்துக்கொள்ளும்.